இருக்கிறாங்க.
இல்ல, இப்ப நாட்டின் பாதுகாப்புன்னு யோசிக்க மாட்டீங்களா?
நான் என்ன சொல்றேன், நாட்டின் பாதுகாப்புக்கு நோயாளிகளா வந்திருக்கிறவங்க, இந்தியாவுக்குள்ள சுற்றுப்பயணம் வந்திருக்கிறவங்கள நீங்க தீவிரவாதின்னு சித்தரிக்க இருக்கிறது இல்ல. இது ஒரு அரசியல் கண்ணோட்டங்கிற. இது எவ்வளவு இல்ல பாகிஸ்தான்காரங்க அப்படி செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளவு அநாகரிகமானதோ அது போன்ற அநாகரிகமானது தானே இது.
இல்ல, ஒரு பதட்டமான சூழல் இருக்கு. அரசு நடவடிக்கை தானே இது.
ஒருவேளை பாகிஸ்தான்காரன் இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாம் வெளியே இருங்க அப்படின்னு சொல்றான்னா அது எவ்வளவு கேவலமானது. அதை நம்ம கண்டிக்க தானே செய்யறோம். இப்போ இந்தியாவில் இருக்கிறப்போ இந்தியாவில இருந்து அங்கே டூரிஸ்ட் போனவங்க, இந்துக்களா இருக்கிறவங்க, சீக்கியலா இருக்கிறவங்க, முஸ்லீமா இருக்கிறவங்க கூட இந்தியாக்காரங்க இருக்கிறாங்கன்னா நீ இந்தியர்லாம் வெளியேறுன்னு பாகிஸ்தான்காரன் சொல்றான்னா எவ்வளவு கேவலமான செயல் அது. ஒரு அரசு செய்யற செயல் அது. அவன் அவ்வளவு கேவலமானவன் பாகிஸ்தான் அரசு நம்ம சொல்றோம்ல, அந்த கேவலத்தை நம்ம செய்யலாமா? அப்ப இங்க நான் என்ன சொல்றேன், பதட்டமான சூழலுக்கு இங்க வந்திருக்கிற நோயாளிகள் எப்படிங்க பொறுப்பேற்பாங்க?
இல்ல, ஒரு பதட்டமான சூழல் இருக்கு.
ஒரு குழந்தை கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் இங்க சென்னையில இருக்குது, ஒரு வயசானவங்க இங்க வந்திருக்கிறாங்க, அவங்களை நீங்க அப்புறப்படுத்தி 2 நாள்ல போகணும்னா அவங்க மாசக்கணக்கில் இங்க இருக்கணும். குறிப்பாக வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிறவங்க, நம்ம ஊர்ல இருக்கிற வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிறவங்களே, நீங்க சென்னை பெரிய மேட்ல இருக்கிற இதுல போய் பாருங்க, பெரிய மேட்ல முஸ்லீம்கள் தான் அதிகம் இருக்கிறாங்க. அங்க வந்து நிறைய லாட்ஜ் இருக்குது. அந்த லாட்ஜில் மாதக்கணக்கான வாடகையில எடுத்து தங்கி இருக்கிறவங்க அங்க இருக்கிற இந்துக்கள் அதிகம். வெஸ்ட் பெங்காலை சேர்ந்தவங்க வந்து மாதக்கணக்கில் அங்கேயே சமைச்சு சாப்பிடுவாங்க. நீங்க போய் அவங்க எதுக்காக வராங்கன்னா இங்க வந்து கண் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அகர்வாலுக்கு கண் ஹாஸ்பிட்டலுக்கு வரவங்க, மதுரைக்கு போறவங்க பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் இருந்து நிறைய பேர் வருவாங்க. வெளிநாட்டுல இருந்து பாகிஸ்தான் போற ஊர்கள்லயே வந்து மாத கணக்குல தங்கி வாடகைக்கு அங்க எடுத்து சமையல் பண்ணி சாப்பிட்ற மாதிரியான சமூகம்லாம் இருக்குதுன்னா, இப்ப வெஸ்ட் பெங்காலோட ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, மாநில அளவுல ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொன்னா நீங்க வெஸ்ட் பெங்கால்காரெல்லாம் வெளியேறுன்னு சொல்லுவீங்களா ஒரு மாநிலத்துல வந்து நோயாளிகள் உட்பட?
இல்ல, அவங்க இந்தியர்கள் தானே.
அதுதாங்க சொல்றேன். நீங்க காவிரி பிரச்சனை, கர்நாடகத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் காவிரி பிரச்சனை வந்தா இனவாதிகள் தமிழ்நாடுல அங்க அடிக்கிறான்ல, அப்ப தமிழரெல்லாம் நீங்க சேஃபா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்குன்னு தமிழ்நாட்டுல நம்ம கூப்பிடுற மாதிரி, இங்க இருக்கிற கர்நாடகா இருக்கிற மக்கள்லாம் வெளியேறுங்கன்னு சொல்ற மாதிரி எனக்கு கண்ணோட்டம் உருவாகுதுல. அதுக்கு இதுக்குன்னு பெரிய வித்தியாசங்கிறேன். அதுக்கு இதுக்கு என்னங்க பெரிய வித்தியாசம்?
இல்ல, இப்ப இந்த தாக்குதல் நடந்திருக்கு, அப்ப பதிலடி எப்படி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இது என்ன, நான் என்ன சொல்றேன், இந்த தாக்குதல் நடத்ததுக்கான தீர்வு இதுவா? ஹாஸ்பிட்டல்ல நோயாளியா படுத்திருக்கிற ஒரு பேஷண்டா இருக்கிற பாகிஸ்தானியனை இங்க இருந்து ஒரு குழந்தை கேன்சர் பேஷண்ட்ல படுத்திருக்கிற ஒரு குழந்தைய இங்க இருந்து பாகிஸ்தானுக்கு அப்புறப்படுத்துறதா நீங்க வந்து அந்த தீவிரவாதிகளுக்கு நடவடிக்கை. அது உங்க கையால் ஆகத்தனம். தீவிரவாதிகளை உங்க பிடிக்க முடியல, தீவிரவாதியை கண்டுபிடிச்சு அவன் மேல நடவடிக்கை எடுக்க முடியல. தீவிரவாதியை அரெஸ்ட் பண்ணா யாரெல்லாம் அதில் மாட்டுவான்னு தர முடியாது. அது பாகிஸ்தான்ல இருக்கிற ஆள் மாத்துவானோ இந்தியாவுக்குள்ள இருக்கிற தேச துரோகிகள் மாட்டுவானோன்னு சொல்ல முடியாது. நீங்க என்ன பண்ற பாலிடிக்ஸ் பண்ணி நீங்க உங்க கையாலாக தரத்துக்கு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருக்கிற குழந்தைகள் உட்பட பாகிஸ்தானில வெளியேற்றணும்னு சொல்வது என்பது இது மோசமான ஒரு அரசியல் கண்ணோட்டமா இருக்கு. முதல்ல இந்துக்கள் அடையாளப்படுத்துறதே இறந்து போன மோசமான. இவங்க என்ன தெரியுமா, இவங்க வந்து இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்க. திருத்த சட்டத்துக்கு கடுமையான எதிர்ப்பு இந்தியா முழுக்க வந்துருச்சு. எல்லா அரசியல் கட்சியிலும் வந்து ஒரு பெரிய பாஜகவுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு உருவாக்கி இருக்குது.
இல்ல, அந்த சட்டத்தை அவங்க நிறைவேற்றிட்டாங்க.
நிறைவேற்றினாலும் சுப்ரீம் கோர்ட் இடைக்கால தடை கொடுத்திருக்கு.